வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. காணொளி அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த பதிவு விருச்சிக ராசிக்கு உரியது. விருச்சிக ராசி சார்ந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உடைய பிரத்யோக சுப பலன்கள். விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி என்று திருக்கணிதப்படி கூறப்படுகிறது. சர்வ முகூர்த்த வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மூன்றாம் மாதம் தான் நடக்கிறது என்று கூறப்படுகிறது. ஏனைய ராகு கேது குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம், அதாவது மே மாதம் நடக்கிறது என்று இரண்டு வித பஞ்சாங்கங்களும் கூறுகின்றன. ஒரு மையப்புள்ளியாக இந்த பதிவை நான் இதில் பதிவிடுகிறேன். பொதுவாக விருச்சிக ராசிக்கு தற்காலிகமாக நான்காம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் ராகு, பதினொன்றாம் இடத்தில் கேது, ஏழாம் இடத்தில் குரு. ஒரு நல்ல சுப பலன் தான். கண்டமச்சனி என்றாலும் சசச யோகத்தை தந்து விடுவார். விருச்சிக ராசி சனி பகவான் யோகாதிபதியாகவும் இருக்கிறார், குருவான் யோகாதிபதியாகவும் இருக்கிறார். ஆக அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு வாழ்வாதாரம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது, வெற்றி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, இனி வருகின்ற காலகட்டத்தில் நாலாம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் கேது, ஐந்தாம் இடத்தில் சனி, எட்டாம் இடத்தில் குரு, அஷ்டம குரு என்றும் பஞ்சம சனி என்றும் கண்டம கேந்திர தொழில் சார்ந்த இடங்களில் கேது வருகிறார். இந்த பலன் எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்கு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உழைப்பால் உயர்பவர்கள். படித்தவர்களும் சரி, உடல் திறமையிலும் தனிப்பட்ட திறமையிலும் வேலை பார்ப்பவர்களும் சரி, ஒரு விதமான விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் சுறுசுறுப்புடன் செயல்படுவார்கள். அவர்களுக்கு எப்பயுமே வெற்றி வாய்ப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பது ஜோதிடத்தினுடைய நியதி. ஏனென்றால் செவ்வாய் பத்தாம் இடத்தில் ஏழு எட்டு ஒன்பது சந்திரனும் பத்தாம் இடத்தில் சூரியனும் இருப்பதால் ஒரு சிந்தனை சக்தி தெளிவாகவும் புத்தி தெளிவாகவும் அறிவு தெளிவாகவும் விருத்தியாகி கொண்டே இருக்கும். விடா ஒரு தொழில் என்றால் இன்னொரு தொழிலை கற்றுக்கொண்டு அந்த தொழிலை சிறப்பாக செய்து விடுவார்கள். ஆக இவர்களுக்கு நான்காம் இடத்தில் சனி இருந்து நல்ல பலனை, வீடு யோகத்தை, வருமான யோகத்தையும் தொழில் அபிவிருத்தி யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். சோத்தில் இருப்பவர்கள் இடமாற்றம் ஏற்பட்டாலும் முதலீடுகள், புதிய முதலீடுகள் செய்து வல் தொழிலை வளப்படுத்தியிருப்பார்கள், லாபத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள். கூட்டாளி தொழில் இருப்பவர்கள் புதிய கூட்டாளிகளை ஒருங்கிணைந்து புதிய தொழில் முயற்சியை முதலீடு செய்து வருமானத்தை பெருக்கியிருப்பார்கள். பட்டக்கல்வி, சட்டக்கல்வி, நுட்பக்கல்வி படித்தவர்கள், கணிப்பொறி கல்வி படித்தவர்கள், மருத்துவ கல்வி, ரசாயன கல்வி, இன்னும் பெரிய விதமான கல்வி படித்தவர்களாக மேற்கொண்டு படிக்கின்ற ஒரு யோகமான காலகட்டங்களாக அமைந்து வருகிறது. இந்த வருகின்ற நாலாம் ராகு, பத்தாம் கேது, ஐந்தாம் இடத்தில் சனி, எட்டாம் இடத்தில் குரு நல்ல பலனை தருகிறது. ஆக ராகு நான்காம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் தெய்வ அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பெண் தெய்வ அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும், கேது வந்து தாய் வழி ஆசீர்வாதத்தையும், ராகு வந்து தந்தையுடைய ஆசீர்வாதத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஐந்தாம் இடத்து சனி திருமண பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், புத்திர சந்தானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், வம்ச விருத்தியத்தை பெருக்கி கொடுக்கும். பொதுவாக ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடையாது என்று சொல்வது வழக்கம். ஆனால் அது அப்படி இல்லை. யோகாதிபதி சிறப்பு பலனாக ஐந்தாம் இடத்தில் வந்தால் நெடுநாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தெய்வ அனுகூலத்தாலும் கிடைக்கும், குலதெய்வ அனுகூலத்தாலும் கிடைக்கும், மருத்துவ முயற்சியாலும் கிடைக்கும். குழந்தை பாக்கிய யோகம் ஜாதகத்தில் இருப்பதால் இனி வருகின்ற இருபத்தி ஐந்து இருபது இருபத்தி ஐந்து மேல் உள்ள இளைஞர்கள் யுவதிகளுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் சிறப்பாக அமையும். ரெண்டு விதமான நற்பலன்கள் உண்டு. திருமண யோகப்படி ஒரு விஷயம் நடக்கும். குரு ஏழாம் இடத்திலிருந்து திருமண யோகத்தை தந்துவிடுவார். குழந்தை யோகப்படி ஒரு ஜாதகத்துக்கு திருமண யோகம் வந்துவிட்டதா என்று பார்ப்பது வழக்கம், குழந்தை யோகம் வந்துவிட்டதா என்று பார்ப்பது வழக்கம். திருமண யோகம் வந்தால் திருமணம் நடக்கும், அதாவது குழந்தை தாமதமாகும். குழந்தை யோகம் வந்துவிட்டால் அதற்கும் திருமணம் நடக்கும், அதற்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான் முறையான வாழ்வியலை சொல்கிறேன். ஒன்று. இரண்டாவது, எட்டாம் இடத்து குரு என்ன செய்வார்? எட்டாம் இடத்து குரு மறைந்த குரு நற்பலனை தருவார், ஆனால் சுபபலனை குறைப்பார், வருமானத்தை தேக்க வைப்பார். ஏதாவது ஒரு புதிய பிக்சட் டெபாசிட் அமைத்து தருவது, புதிய முதலீடுகளில் தேக்கி வைப்பது, அதனால் கொஞ்சம் காலதாமதமான லாபத்தை ஏற்படுத்தி தரும். ஆக நாலாம் இடத்து சனி தொழில் பாக்கியத்தையும் ஏற்கனவே தந்திருக்கும், இனியும் தரும். ஆக ஐந்தாம் இடத்து சனியும் யோக பாக்கியத்தையும் பூர்வீக சொத்துக்கள் திருத்தி அமைக்கலாம், பாகப்பிரிவினை செய்தாலும் சமரசமாக ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஆக பூர்வீக சொத்துக்கள் கைவரமாகி புதிய வீடு கட்டலாம், புதிய தொழில் செய்யலாம், நிறுவனங்களை திருத்தி அமைக்கலாம், மாற்றி அமைக்கலாம், புதிய கட்டடங்கள் மூலமாக வருமானம் கிடைக்கலாம். ஆக நிலவழி யோகம் இந்த விருச்சிக ராசி சிறப்பாக அமையக்கூடும். தொழில் வழி யோகம் சிறப்பாக அமையக்கூடும். அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில் எல்லாம் யோகமான காலகட்டங்களாக பதவி உயர்வு, செல்வ செல்வாக்கு உயரும், இடமாற்றம் ஏற்படும், பூர்வீக மாற்றம் ஏற்படும், அனுகூலமான பலனாகவே வெற்றி தொடர்கிறது. ராகு நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் இருந்தால் திருத்தல யாத்திரையை ஏற்படுத்தி கொடுப்பார், தெய்வ அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு தேவையான இன்ப சுற்றுலா, வெளியூர் வெளிநாடு செல்லுதல், ஒரு ஐந்தா ஐந்து நாள் பத்து நாள் ஓய்வெடுத்து வருதல், இவையெல்லாம் சிறப்பாக நடக்கும். மேற்கொண்டு படிக்கிறவர்கள் மேற்கொண்டு உயர்ந்த படிப்பை படித்துக்கொண்டு பெரிய நிலையை அடைவார்கள். அரசு தொழில் முயற்சி செய்பவர்கள் அரசு தொழில் கிடைக்கும். தனியார் தொழில் செய்பவர்கள், அரசு அதாவது ஆசிரியர் தொழில் செய்பவர்கள், கலை அழகு எழுத்து துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல பதவி பதக்கம் எல்லாம் கிடைக்கும். குரு அட்டமிடத்து குரு பார்க்கின்ற இடத்தை சுபம் செய்வதால் அவர் ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையாக நாலாம் இடத்தையும் பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு ஏற்படுது. நெடுநாள் யாராவது உங்கள் கடன் கொடுக்க வேண்டியிருந்தால் அவங்களுக்கு திரும்பி கடன் தருவார்கள். நீங்கள் கடன் தர வேண்டியிருந்தால் அந்த கடனை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஆக கடன் நிவர்த்தியாகும், நோய் நிவர்த்தியாகும், தேக ஆரோக்கியம் சீர்படும். முக்கியமாக ஒன்று சொல்லிக் கொள்ள வேண்டும். நாலாம் சனி இருந்து தேகத்தை ஆரோக்கியத்தை கெடுத்திருப்பார். எப்படி கெடுத்தார்? யோக வாழ்க்கை தரும் பொழுது உணவு அதிகரிக்கும், தொழில் அதிகரிக்கும், தூக்கம் கெடும். அதனால் உடலில் சத்து பற்றாக்குறை, வயிறு சம்பந்தமான பிணிகள், அல்சர் சம்பந்தமான பிணிகள், பித்தக்கல், சிறுநீரகக்கல், தேக ஆரோக்கிய குறைபாடுகள், இடுப்பு கீழ் சில வலிகள், முட்டு வலி, கால் வலி இவையெல்லாம் ஏற்படுது. முதுகு வலியும் கூட சில நேரத்தில் ஏற்படுது. எட்டாம் இடத்தில் குரு இருந்தால் தலை சார்ந்த பிரச்சனைகள், திடீர் கண்டம தோஷங்கள் இவெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக வைத்திய கவனம் தேவை. உடல் உணவு முறை சீரும், உடற்பயிற்சி முறை நல்ல பழக்க வழக்கம் ஏற்படுத்தி கொண்டால் இந்த ஆரோக்கிய குறைபாடை தவிர்த்துக் கொள்ளலாம். இருந்தாலும் பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாம் ஏற்படும். இவையெல்லாம் மருத்துவ முறையில் நீங்கள் சரியாக ஆலோசித்து, மருத்துவரை ஆலோசித்து முறையாக தேக ஆரோக்கியத்தை நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய இந்த பதிவின் நோக்கம். இரண்டாவது, நாலாம் இடத்தில் ராகு இருந்தால் ஒரு அசுப பலன் தருமே என்றால் வாகனாதி வழியில் கவனம் வேண்டும். இளைஞர்கள், யுவதிகள் விரைவாக வாகனத்தில் செல்வதை தவிர்க்க வேண்டும். முறையான உரிமம் பெற்று செல்ல வேண்டும் என்பதெல்லாம் சட்டத்தினுடைய வாழ் உள்ளது. அதை நீங்கள் நன்கு கண்காணித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் யோகமான காலகட்டத்தில் அலட்சிய போக்குகள் நம்முடைய மனதுக்குள் வந்துவிடும் என்பது நான் அனுபவத்தில் காண்கிறேன். ஆக இந்த ராகு கேது சுப பலனை தருகிறார். ஆக தாய் வீடு உயரும், தாய் வழி சொந்தங்கள் உயர்வு அடைவார்கள். எட்டாம் இடத்தில் குரு இருந்து சில திட தேக ஆரோக்கியத்துக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, உடல் பராமரிப்பு, ஓய்வு பராமரிப்பு, உடற்பயிற்சி பராமரிப்பு எல்லாம் கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும். உணவு முறை பராமரிப்பும் செய்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தால் புத்திர யோகத்தை ஏற்படுத்தி, ஆக வீடு முன்னேற்றம், வாழ்க்கை தர முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், திருமண முன்னேற்றம், திருமண முயற்சி பலிதமாதல், குழந்தை பாக்கியம் பலிதமாதல், உயர்கல்வி படித்தல், ஆக அனைத்து வயது உள்ளவர்களுக்கும் ஒரு சிறந்த ராஜயோக பலனை இந்த விருச்சிக ராசி கோச்சாரம் சிறப்பாக அமைகிறது. ஆக நீங்கள் உங்களுக்கு வெற்றிப்படி தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒன்று ஒரு படி ஏறினால் இன்னொரு படி, இன்னொரு படி ஏறினால் இன்னொரு படி என்று மேலேறி மேலேறி நீங்கள் செல்கிறீர்கள். ஆக இந்த வெற்றி வாய்ப்பை சுலபமாக இல்லை, கடுமையாக இருந்தாலும் தக்க வைத்துக் கொள்வது நல்லது. ஆக நீங்கள் செய்கின்ற விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கனவு, லட்சியம் எல்லாம் வெற்றியாகும். சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ஐந்து கூடியோன் எட்டில் இருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் சுய திருமணம் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு மறுமணம் ஏற்படுத்தி கொடுக்கும், அதுவும் சிறப்பாக அமையும். சில பேருக்கு திருமண வாழ்க்கையில் பிரிவு சிக்கல், நெடுநாள் சட்ட சிக்கல்கள் இருக்கும், அவை நிவர்த்தியாகும். ஆக கடன் தீரும், பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை காட்டும், சுப நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். யார் தங்களுடைய சகோதர உறவுகளில், தாய் வழி உறவில், தந்தை வழி உறவில், ஆக ஒரு சிறப்பான ராஜயோகமான காலகட்டங்களாக இந்த விருச்சிக ராசி நேயர்கள் சிறப்பான பலனை அடைகிறீர்கள். பொதுவாக சந்திரனுக்கு நான்காம் இடத்தில் ராகுவும் எட்டா பத்தாம் இடத்தில் கேது இருந்தால் சில சுகமான உணவு விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். நான் சொல்வது புரியும் என்று நினைக்கிறேன். விருப்பப்பட்ட உணவுகளை உண்ணுதல், விருப்பப்பட்ட பானங்களை அதிகரித்துக் கொள்ளுதல், சந்தோஷமான மகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்ளுதல் என்பது தேக ஆரோக்கியத்தை தவறவிட்டு விடக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆக வீடு முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் தொடர்ச்சியாக நீட்டிக்கொண்டே இருப்பதால் விருச்சிக ராசி அன்பர்கள் எது தொட்டாலும் சிறக்கும். சொந்த தொழில் செட்டால் அபிவிருத்தி ஆகும். புதிய முதலீடுகள் ஏதாவது பேங்கில் போட்டு வருமாயை பெருக்கிக் கொள்ள என்றால் அதுவும் அபிவிருத்தி ஆகும். ஷேர் மார்க்கெட்டில் போட்டாலும் அபிவிருத்தி ஆகும். ஏனைய நவீன முதலீடுகளில் செய்து லாபத்தை பெருக்கிக் கொள்ளலாம். பொதுவாக யாரையும் நம்பி பணம் தரக்கூடாது என்பது முறையான ஆவணத்தோடு தான் இதையெல்லாம் செய்து கொள்ள வேண்டும் என்பது உங்களுடைய சிந்தைக்கு இந்த பதிவு ஒரு நல்ல நல்ல பலனாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆக விருச்சிக ராசி அன்பர்கள் இனி வருகின்ற காலகட்டத்தில் சந்திரனுக்கு நான்காம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் கேது, ஐந்தாம் இடத்தில் சனி, எட்டாம் இடத்தில் குரு என்பதால் அஷ்டமத்து குரு சில அசுப அசுப செயல்களை தருவார். சில தேக ஆரோக்கிய குறைபாடு, இரத்த அழுத்தம், சர்க்கரை சார்ந்த பிரச்சனைகள் வந்துவிடும். ஆகவே கவனம் வேண்டாது. நாற்பது வயது மேல் உள்ளவர்களுக்கு. பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், சில மருத்துவ எச்சரிக்கை, கவனம் தேவை. ஆக பெரியோர்களுக்கு நற்பலனும் சிறியோர்களுக்கு நற்பலனும் குடும்பத் தலைவர்களுக்கு மேன்மையான பலனும் ஏற்படுகின்ற காலகட்டங்கள் என்பதால் இந்த சிறப்பான கோச்சாரத்தை பயன்படுத்தி கொண்டு நாளெல்லாம் வெற்றிப்படியை அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். ஆக உங்களுடைய வாழ்க்கையில் எது தொட்டாலும் வெற்றி அடையும் என்று, வெற்றி தொடரும் என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காணொலியை கண்டு பயனடையுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற நல்ல காணொலிகளை கண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். விருச்சிக ராசி வெற்றி கொடி கட்டு. நன்றி, வணக்கம்.